இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் 4வது மாதமான ஆடி மாதமானது இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிகவும் அதிரடியான ஒரு நாளாக ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரப்போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடியுடைய 23ஆம் நாள். அன்னைக்கு கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரண நாள் கிடையாது. ஒரே நாளில் பயங்கரமான சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த ஒரு நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஆடி 4வது வெள்ளி, அப்புறம் வரலட்சுமி நோன்பு, அப்புறம் ஆடி பௌர்ணமி, அன்னைக்கே திருவோண விரதம். இந்த ஒரு நாளில் இத்தனை சிறப்புகளானது வர இருக்குது. சாதாரணமாக ஒரு சிறப்பு வந்தாலே கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்படும். இத்தனை சிறப்புகள் வரக்கூடிய நாளில் கிரகங்களிடையே மாற்றம் ஏற்படாமையாக இருக்க போது கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த நாளுக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆடி பௌர்ணமி, வரலட்சுமி நோன்பு, இதில் என்ன மாதிரி பூஜைகள் செய்யணுங்கிறத ஆன்மீக ரீதியாக சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு ஆடி பௌர்ணமியில் எவற்றை செய்தால் மிகுதியான பலன்கள் பெறலாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் பற்பல சிறப்புகளை கொண்ட ஒரு அற்புத மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. இந்த ஆடி மாதத்தில் தான் பெண் தெய்வங்களுக்கான வழிபாடுகள், பூஜைகள் போன்றவை மிக சிறப்பாக செய்யப்படுகிறது. மேலும் ஆடி மாதம் இனி வரவிருக்கக்கூடிய பண்டிகை நாட்களுடைய தொடக்க மாதமாகவும் இருக்கிறது. தெய்வங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்படுவதால் இந்த ஆடி மாதத்தில் திருமணம், புது வீடு புகுதல் போன்ற சுபகாரியங்கள் செய்வது தவிர்க்கப்படுது. இத்தகைய ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான தினம்தான் ஆடி பௌர்ணமி தினம். இந்த ஆடி பௌர்ணமி தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சிறப்பான பலன்கள் என்ன என்பதையும் சொல்ல போகிறேன். தெளிவாக ரிஷப ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க.
தமிழர்களுடைய நாட்காட்டி சூரியனுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டது. அந்த வகையில் சித்திரை மாதம் மேசராசியில் சூரியன் பிரவேசிக்கும் போது தமிழர்களுடைய வருடப்பிறப்பு தொடங்குகிறது. அப்படி 12 ராசி கட்டங்களில் நான்காவது ராசியான கடக ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதம்தான் ஆடி மாதம். ஆடி மாதம் என்பது அம்மன் தெய்வங்கள் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறப்பான மாத காலமாகும். அதுவும் மிக சிறப்பான தினமான ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு செய்பவர்களுடைய வாழ்வில் மிக அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் என்பது உறுதி. ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கு அதிகாலையில் இருந்து குளித்து முடித்திருங்க. உணவெதுவும் அருந்தாமல் வீட்டு பூஜையில் அம்பாள் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தினம் அருகில் உள்ள அம்மன் அல்லது அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்மன் அல்லது அம்பாள் தெய்வங்களுக்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த வஸ்திரம் சாத்தி சிவப்புக்கள் ஆபரணம் அணிவித்து வழிபாடு செய்வது சிறந்தது. பல வகையான வாசமிக்க பூக்களால் அர்ச்சனை செய்வதோடு அருகம்புல்லாலும் அம்மனுக்கு அர்ச்சனை மிகவும் இந்த நாளில் செய்கிறது சிறப்பு. மேலும் ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்பிகைக்கு பாலபிஷேகம் செய்து வாழைப்பழம் கலந்த சாதம் நைவேத்தி செய்து வழிபாடு செய்வது இன்னும் மிக அற்புதமான பலன்களை கொடுக்க இருக்கு. மேற்படி இந்த நாளில் பூஜையை முடித்த பின்பு நெய்வேத்தியமாக சில பிரசாதம் கொண்டு போங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி கொண்டு போய் கோயில் உள்ள பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அம்மனை மேற்கூறிய வழியில் வழிபாடு செய்பவர்களுக்கு மிகுதியான புண்ணிய பலன் ஏற்படும். திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பேறு கிடைக்காம தவிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வியாபாரங்களில் நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகள் அறவே நீங்கி லாபங்கள் பெருகும். நோய் நொடிகள் ஏற்படாமல் காக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். விபத்துகள் துர்மரணங்கள் ஏற்படுவதை தடுக்கும். இந்த ஆடி பௌர்ணமி தினத்தில் வேதமறிந்த பிராமணர்களுக்கு கூட புது வஸ்திரம் மற்றும் உங்களால் முடிந்த தொகையை தட்சணையாக தானம் தரணும். இதனால் உங்களின் அத்தனை விதமான தோஷங்களையும் போக்கும். இது ஒரு சிறந்த பரிகாரம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ஆடி பௌர்ணமியில் செய்ய பாருங்கள். இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வரலட்சுமி விரதமும் வருது. ரொம்ப ஸ்பெஷலு. அருளும் பொருளும் தரக்கூடிய அந்த வரலட்சுமி தாயை வீட்டுக்கு வரவழைக்கிறது முக்கியத்துவத்தையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ வெள்ளிக்கிழமை இந்த டைம் வரலட்சுமி நோன்பு வருதுன்னு சொன்னால அதுக்கு முதல் நாளான வியாழக்கிழமை அன்னைக்கே வீட்டை சுத்தப்படுத்துங்க. பூஜரையை சுத்தம் செய்யுங்க. சுவாமி படங்களை துடைத்து சந்தன குங்குமம் இட்டு வீடை தயார் செய்து கொள்ளுங்க. பூஜரையில் ஏற்றப்படக்கூடிய விளக்குகளையும் தாம்பழங்களையும் நன்றாக தேய்த்து வைத்து கொள்ளுங்க. சரி, வரலட்சுமி பூஜை செய்வது எப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். எந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் முதல் வணக்கமும் முதல் வழிபாடும் முதல்வன் விநாயகர் பெருமானுக்கு. எனவே பிள்ளையாரை முதல்ல வணங்க வேண்டும். அப்பா பிள்ளையாரப்பா, இந்த வரலட்சுமி பூஜையை உன்னை வணங்கிவிட்டு தான் ஆரம்பிக்கிறேன். நீதான் பூஜையை நல்லபடியாக நடக்க துணை இருக்கணும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. அவ்வளவுதான். பூஜைக்கு அரணாக இருந்து அருள்வார் பிள்ளையாப்பார். அலம்பி வைத்த தாம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பூஜரையில் கோலமிடுங்க. இன்னொரு கோலமிட்டு அதன் மேல் தாம்பழத்தை வைத்து கொள்ளுங்க. அதில் பச்சரிசியை பரப்பு வைத்து கொள்ளுங்க. அரசின் மீது கலசத்தை வைங்க. பழங்கள், வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் முதலான மங்கள பொருட்களை வைங்க. மாதுளை, ஆரஞ்சு, விளாம்பழம், திராட்சை, மாம்பழம் முதலான பழங்களையும் வைங்க.
லட்டு அல்லது வேறு ஏதேனும் இனிப்பு செய்யுங்க. அப்புறம் தயிர், தேன், நெய், கற்கண்டு, கொழுக்கட்டை, பசும்பால் முதனவற்றை நெய்வேத்தியமாக வைங்க. இப்போது பூஜைக்கு தேவையாக தயாராக இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு இதை வந்து ரெடி பண்ணிடுங்க. வீட்டு வாசல், அதாவது வீட்டு நிலைவாசலில் நின்று கொண்டு வெளிப்பகுதியை பார்த்து கற்பூர ஆராதனை முதல்ல காட்டணும். மகாலட்சுமியே எங்கள் குலவிளக்கே, எங்கள் வம்ச விருட்சமே, கருணை கொண்டவளே, எங்கள் வீட்டுக்கு வாத்தாயே என்று அவளை வந்து அழைக்கணும். தேவியை, லக்ஷ்மியை, மகாலட்சுமியை அந்த மாதிரி அழைக்கணும். அழைத்தால் வராமலா இருப்பாள் அன்னை, வந்து விடுவாள். ஸோ இந்த மாதிரி தாங்க பூஜையை வந்து செய்யணும். ஆக்சுவலி இந்த பூஜையை செய்கிறது ரொம்ப சிம்பிள், ஆனால் இதனால் கிடைக்கக்கூடிய பலன் அதிகம். அதனால் இந்த பூஜையை சிம்பிளாக செய்து பயன்பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமி வரலட்சுமி நோம்புக்கு பிறகு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற எல்லா விஷயங்கள்லையுமே இனி வரக்கூடிய நாட்கள் முன்னேற்றம் ஏற்படும். அபரிவிதமான வளர்ச்சிகள் ஏற்படும்னு சொன்னால் கூட ஆச்சரியப்பட இல்லை. பிள்ளைகள் வகையில் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சலசலப்புகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். குடும்பத்தினருடன் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதுக்கு எல்லா வகையிலையும் உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோர்களுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகங்களிடம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய அறிமுகத்தால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஜென்மத்தில் குருவும் செவ்வாயில் இருப்பதனால் கோபப்படுவதை இந்த டைம் தவிர்க்க வேண்டும். மீறி கோபப்பட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம். கோபப்படுவதை எதிர்பாலினத்தினுடன் சண்டை சச்சரவுகளை வைத்து கொண்டால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கூட நட்பால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கு அடுத்தடுத்த யோகங்கள் உண்டாகும். மெயினாக செல்வாக்குகள் உயரும். அதுக்கு எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான பிரச்சனைகளை சந்தித்து வந்தவர்களுக்கு இனி அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, மண் வாங்குவது எல்லாமே செய்து மகிழ்வீங்க. பெரிய மனிதர்களுக்கு ஆத்ம ரீதியான நம்பிக்கை ஏற்படும். சுபகாரிய தடைகள் எல்லாமே நீங்கும். சுபகாரியங்கள் தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் கிடைக்கும். புதிய வரவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். திருமண யோகம் உண்டாகும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். பிள்ளைகளுக்கு படிப்பிற்கான பணம் உங்களை தேடி வரும். இந்த ஆடி பௌர்ணமி வரலட்சுமி நோன்புக்கு பிறகு நல்ல மேன்மையை தருவதற்கு வாய்ப்புகள் கிரகங்கள் இருக்குது. அதனால் சோம்பல்தனத்தை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. அக்கம் பக்கத்தினருடன் சண்டைகள் தவிர்த்து கொள்வது நல்லது.
அப்புறம் ரத்த அழுத்தம், ரத்த கொதிப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும், மனைவியாக இருந்தால் கணவன் உடல்நிலையிலும் கவனம் தேவை. சர்க்கரை, ரத்த அழுத்தம் பிரச்சனைகளுக்கு மருந்துகள் உட்கொள்ளாமல் விடுவது, மருத்துவர்கள் ஆலோசனைகளை தவிர்த்தால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தாக உங்களுக்கு பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான தகவல்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.